யூனுஸ் நபி ஹீரா பகுதியில் நினிவா நகரத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டார்.
மக்கள் எல்லாம் சிலை வாங்கிட்டு இருந்தாங்க.
யூனுஸ் நபி அல்லாஹ் பற்றி சொல்லும்போது எல்லாரும் கேலி பண்ணி சிரித்தனர். மக்கள் அனைவரும் கேலி பண்ணி சிரித்ததால் யூனுஸ் நபி கோமாரி சென்று விட்டார். யூனுஸ் நபி கப்பலில் நடுக்கடலில் போகும்போது புயல் காற்று வேகமாக வீசியது. கப்பலில் ஒருவர் சொன்னார், யாராவது ஒருவரை கடலில் தள்ள வேண்டும் என கூறினார். சீட்டு குலுக்கி போட்டு ஒருவரை தேர்வு செய்தனர். அப்போ யூனுஸ் நபி பேர் வந்தது. யூனுஸ் நபி கடலில் குளிக்க விட்டார். அப்போது அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒரு பெரிய மீன்
யூனுஸ் நபியை முழுங்கியது. பல நாட்கள் யூனுஸ் நபி மீன் வயிற்றில் இருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார். யூனுஸ் நபி லா இலாஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொன்னவுடன் மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்.